நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் உலகெங்கும் உள்ள தமிழ் உள்ளங்களுக்கு உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். நாம் ஆரோக்கியமாக இருக்கிறோம் அப்படின்னு நமக்கு சொல்லக்கூடிய முக்கியமான விஷயங்கள் என்ன? நல்ல ஜீரணம், நல்ல பசி, உணவை விழுங்கும் போது எந்த சிரமமும் இல்லாமல் இருப்பது, உண்ட உணவில் இருக்கக்கூடிய சத்துக்கள் முழுமையாக உடலில் சேருவது, உறிஞ்சப்பட்ட சத்துக்கள் ஒவ்வொரு திசுக்களாக மாற்றமடைந்து உடலை போஷிப்பது, இந்த ப்ராசஸ்ல நடக்கக்கூடிய உருவாகக்கூடிய கழிவுகள் அனைத்தும் உடலை விட்டு முழுமையாக வெளியேறுவது, மனதளவிலும் ஆத்மா அளவிலும் நம்முடைய புலனுறுப்புகளுடைய அளவிலும் எப்பொழுதுமே மகிழ்ச்சியாக இருப்பது அப்படிங்கிறது தான் இன்றைக்கு ஆரோக்கியத்திற்கான அடிப்படைன்னு நம்ம ஆயுர்வேத மருத்துவம் சொல்றதை பார்க்கிறோம். ஆயுர்வேத மருத்துவம் மட்டுமல்ல, இன்றைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பாரம்பரிய மருத்துவ முறைகளும் வெறும் உடலுடைய ஆரோக்கியத்தை மட்டும் ஆரோக்கியம்ங்கிற வார்த்தையில கொண்டு வருவது கிடையாது. உடல், மனம், இந்திரியங்கள், செரிமானம், நம்முடைய ராஜ உறுப்புகளுடைய செயல்பாடுகள் வரை எப்பொழுது நாம் சீராக வைத்து கொண்டிருக்கிறோமோ அப்பொழுதுதான் நாம் ஆரோக்கியமான ஒரு நிலையில் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லுது. ஆனால் இன்றைக்கு நாம் பெரும்பாலும் ஒரு இரத்த பரிசோதனையோ ஒரு ஸ்கேன் பரிசோதனையோ அல்லது வருடத்திற்கு ஒரு முறை எடுக்கக்கூடிய முழு உடற்கூறு பரிசோதனையோ எடுத்த பிறகு நாம் என்ன நினைக்கிறோம்? ஓ, என்னோட ரிப்போர்ட்ஸ் எல்லாம் நார்மலாக இருக்கு, அப்போ என் உடம்புல எந்த விதமான நோயுமே இல்லை போல் இருக்குன்னு நினைக்கிறோம். ஆனால் மூட்டு வலிகளும் தசை வலிகளும் செரிமான நோய்களும் வயிற்றுப்போக்குகளும் ஜீரண மண்டல நோய்களும் நம்மை சிரமப்படுத்தும் போது ஏன் இது ஏற்படுகிறது அப்படிங்கிற ஒரு கேள்வி நம் மனதில் ஏற்படுவதை பார்க்கிறோம். இந்த கேள்விக்கான பதில் என்னன்னா, இன்றைக்கு நவீன மருத்துவம் மட்டுமல்ல, நாம் கூட நம் உடலை முழுமையாக புரிந்து கொள்ளாமல் இருக்கிறோம். உண்ணுகின்ற உணவில் இருக்கக்கூடிய சத்துக்கள், அதாவது உணவில் இருக்கக்கூடிய உடலுக்கு நல்லது செய்யக்கூடிய கெட்டது செய்யக்கூடிய அமிலங்கள் உடல் அமிலங்களாக மாறுவதில் ஆரம்பித்து அவை இரத்தமாக, தசையாக, கொழுப்பாக, எலும்பாக, எலும்பு மஜ்ஜையாக, இனப்பெருக்க மண்டலத்திற்கு தேவையான ஆண்களுக்கு தேவையான உயிரணுக்களுடைய அமிலங்களாகவும் பெண்களுக்கு தேவையான கருமுட்டையுடைய அமிலங்களாக மாறுவதோடு மட்டும் நம்முடைய செரிமான மண்டலத்துடைய செயல்பாடு நின்று போய்விடுவது கிடையாது. இதற்கு பிறகுதான் உடலை, உறுப்புகளை, செயல்பாடுகளை, திசுக்களுடைய வளர்ச்சிகளை நன்றாக வைத்துக்கொள்ள, ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள, இளமையாக வைத்துக்கொள்ள, பொலிவாக வைத்துக்கொள்ள நம் உடல்ல மற்றுமொரு அமிலம் உருவாகிறத நம்ம பார்க்கிறோம். அதற்கு பெயர் தான் ஓஜஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஓஜஸ் அப்படிங்கிறது நிறைய ஆராய்ச்சிகளுக்கு பிறகு என்ன சொல்றாங்கன்னா, நம்முடைய ஒவ்வொரு அணுக்களிலுமே பார்த்தீங்கன்னா டிஎன்ஏ அப்படின்னு சொல்லக்கூடிய மூலக்கூறுகள் இருக்கிறத பார்க்கிறோம். இந்த மூலக்கூறுகள் இதுதான் நம்முடைய நிறம், நம்முடைய வளர்ச்சி, நம்முடைய ஆயுட்காலம், நமக்கு ஏற்படுகின்ற நோய்கள், இதையெல்லாம் நிர்ணயிக்கக்கூடிய காரணிகளாக இருக்கிறதுன்னு சொல்றாங்க. ஆயுர்வேத மருத்துவமும் இன்னைக்கு என்ன சொல்லுதுன்னா, எந்த அளவுக்கு ஓஜஸ் நமக்கு ஆரோக்கியமாக இருக்கிறதோ, எந்த அளவுக்கு ஓஜஸ் உடலை விட்டு செலவழிக்கப்படாமல் காப்பாற்றப்படுகிறதோ, எந்த அளவுக்கு ஓஜஸை அதிகப்படுத்தக்கூடிய அளவுக்கு நம்முடைய செயல்பாடுகளும் வாழ்வியல் முறைகளும் தியானங்களும் உடற்பயிற்சிகளும் மூச்சு பயிற்சிகளும் இருக்கிறதோ, அந்த அளவுக்கு ஒரு நோயற்ற வாழ்க்கை அப்படிங்கிறது சாத்தியம்தான் சொல்றாங்க. காயகல்ப மருந்துகளை பற்றி நிறைய நம்ம பார்க்கிறோம். இந்த காயகல்ப மருந்துகளுடைய மிகப்பெரிய குறிக்கோளாகவே இருப்பது, காயகல்ப சிகிச்சையை ஒரு மனிதன் எடுத்துக்கொள்ளும் போது உடலில் இருக்கக்கூடிய திசுக்கள் மட்டும் பலம் பெறுவது கிடையாது. காயகல்பத்துடைய மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக இந்த ஓஜஸ் உடலில் மிக அதிக அளவு உற்பத்தி செய்யப்பட்டு, உற்பத்தி செய்யப்படுகின்ற ஓஜஸ் உடலிலேயே தங்கப்படுகின்ற ஒரு நிகழ்வு ஏற்படுறதுனால மிகப்பெரிய அளவில் நம்மால் ஆரோக்கியமாக இளமையாக வாழ முடியுங்கிறது இன்றைக்கு நிரூபிக்கப்பட்ட ஒரு உண்மையாக இருக்கிறத பார்க்கிறோம். அந்த வகையில வெறும் ரத்தத்தில் இருக்கக்கூடிய அளவீடுகளையோ, எலும்புகளுடைய பலத்தையோ, எலும்பு மஜ்ஜையுடைய பலத்தையோ, இனப்பெருக்க மண்டல உறுப்புகளுடைய செயல்பாடுகளில் இருக்கக்கூடிய அணுக்கள் அமிலத்துடைய பலத்தையோ வைத்து மட்டும் நம்முடைய ஆரோக்கியம் இன்றைக்கு நிர்ணயிக்கப்படுவது கிடையாது. இந்த ஓஜஸ்ன்னு சொல்லக்கூடிய நம்முடைய மொத்த செரிமான மண்டலத்துடைய கடைசியாக உருவாகக்கூடிய அந்த பலம், அந்த அணுக்களுக்கு செல்லக்கூடிய முறையான அமிலங்கள் எவ்வாறு உடலில் சீராக இருக்கிறதோ அதை பொறுத்து தான் இன்றைக்கு நம்முடைய ஆரோக்கியம் இருக்கிறதுன்னு சொல்றோம். இன்றைக்கு நமக்கு உடம்புல நிறைய திசுக்கள் இருக்கிறத பார்க்கிறோம். கண்களில் இருக்கக்கூடிய திசுக்கள் வேற, எலும்புகளில் இருக்கக்கூடிய திசுக்கள் வேற, நரம்புகளில் இருக்கக்கூடிய திசுக்கள் வேற, தசைகளில் இருக்கக்கூடிய திசுக்கள் வேற, குடலுடைய அமைப்பு வேறு, எலும்புக்குடையுடைய அமைப்பு வேறு, நுரையீரலுடைய அமைப்பு வேறு, இதயத்துடைய அமைப்பு வேறு. இந்த மாதிரி உடல்ல வெவ்வேறு வகையான திசுக்கள் இருக்கும்போது இந்த ஒவ்வொரு திசுக்களும் அதோடைய எவ்வளவு வளரணும், எவ்வளவு நாள் இருக்கணும், எப்படி வேலை செய்யணும், என்ன அமிலங்களை சுரக்கணும், அல்லது சுரக்கக்கூடிய அமிலங்கள்ல எது தேவையானதை எடுத்துக்கணும், எவ்வளவு ஆப்டிமல் Health ன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு திறம்பட வேலை செய்வதற்கு தேவையான பலம், முயற்சி என்னன்னு இந்த திசுக்களுக்கு சொல்லிக் கொடுப்பது எதுனா அந்த திசுக்கள்ல இருக்கக்கூடிய மூலக்கூறுகள்ல இருக்கக்கூடிய கடைசியாக ஒளிந்திருக்கக்கூடிய ஓஜஸ் தான். இந்த ஓஜஸ் சரியாக இருக்கக்கூடியவர்கள் யாருக்கும் புற்றுநோய் வராதுங்கிறது இன்றைக்கு நிரூபிக்கப்பட்ட உண்மை. ஆன்டி ஆக்சிடென்ட் சார்ந்த மூலக்கூறுகள் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இன்றைக்கு நவீன மருத்துவத்தில் சொல்லப்படுகிறது இல்லையா? இந்த ஓஜஸ் அப்படிங்கிறத இன்றைக்கு ஆன்டி ஆக்சிடென்ட் சார்ந்த உடல் சார்ந்த மூலக்கூறுகளாக சொல்லப்படுவது தான் இந்த ஓஜஸ். ஓஜஸ் நம்ம உடம்புல நல்லா இருக்கு, ஓஜஸோடு நம்ம இருக்கோம் அப்படின்னா நம்ம உடம்பு எவ்வாறு இருக்கும் அப்படிங்கிறத அழகாக நம்முடைய மருத்துவ முறை சொல்லப்படுறதை பார்க்கணும். இன்றைக்கு ஓஜஸ் நம்ம உடம்புல ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னா முதலாவது நாம் மிக மிக ஆரோக்கியமாக இருப்போம். வீட்டில் 4 பேர் இருக்கும், அதில் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா அவருக்கு காய்ச்சல் வராது, தலைவலி வராது, மூட்டு வலி வராது, காலையிலிருந்து இரவு வரை அயராத உழைப்பில் இருப்பாங்க. எந்த பிரச்சனையுமே ஃபிசிக்கலாக அவங்களுக்கு வராமல் இருக்கிறத பார்க்க முடியும். அவங்க தான் நிறைய ஓஜஸோடு இருக்காங்கன்னு அர்த்தம். நோய் எதிர்ப்பு சக்தின்னு ஒரு வார்த்தை பொதுவாக சொல்லப்பட்டாலும் கூட அதற்கு காரணம் இந்த ஓஜஸ்ன்னு சொல்லக்கூடிய அமிலம் உடல்ல அதிகமாக இருக்கிறது தான். இரண்டாவது, இன்றைக்கு தலைமுடி, தோல்ல ரொம்ப அழகான ஒரு தோற்றத்தை கொண்டிருப்பது. எல்லாருமே பார்த்தீங்கன்னா பெண்கள் ஆண்கள் உட்பட இளம் வயதுன்னு சொல்லக்கூடிய ஒரு 20லிருந்து 35 வயது வரை பார்த்தீங்கன்னா உடல் அமைப்பும் முக அமைப்பும் தலைமுடியும் தோலும் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கிறத பார்க்க முடியும். அதற்கு காரணம் என்னன்னா முழுக்க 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 உடல் அந்த ஓஜஸை அதிகப்படுத்தி வைத்து கொண்டிருப்பது தான். இது நல்லா இருக்குனாலே நம்ம நல்லா இருக்கோம்னு அர்த்தம். மூன்றாவது ஸ்டெபிலிட்டின்னு சொல்லுவோம். உடல் சார்ந்த ஸ்டெபிலிட்டி மட்டுமல்ல, மனம் சார்ந்த ஸ்டெபிலிட்டி, தைரியமாக இருப்பது. நான்காவது மனமகிழ்ச்சியோடு இருப்பது. ஐந்தாவது புலனுறுப்புகள்னு நம்ம சொல்லக்கூடிய கண், காது, மூக்கு, நம்முடைய நாக்கு மற்றும் தோல், இந்த ஐந்துமே ஆரோக்கியமாக வேலை செய்வது. அது மட்டுமல்ல, உடல் சுறுசுறுப்பு, மனச்சுறுசுறுப்பு, நேர்மறை எண்ணங்களோடு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்னாலே நம்ம புரிஞ்சுக்கணும் நம்முடைய ஆரோக்கியம் மேம்பட்டு இருக்கிறது. இதைவிட முக்கியமாக ஆண்களுக்கு திறம்பட அவர்களுடைய காயகல்பம்னு சொல்லக்கூடிய அவர்களுடைய இனப்பெருக்க மண்டல உறுப்புகள் பலமாக இருக்கிறதும், அதே போல பெண்களுக்கு அவர்களுடைய இனப்பெருக்க மண்டலம் சீராக வேலை செய்வதையும் இன்றைக்கு பார்க்க முடியும். பார்ப்பதற்கு ஆள் ஒல்லியாகத்தான் இருப்பாங்க. ஆனால் 3-4 குழந்தைகள் சுகப்பிரசவமாகவே அவர்களுக்கு ஆகி ஆரோக்கியமாக இருக்கிறத பார்க்க முடியும். அதே போல ஆண்களையும் பார்க்கும்போது ஒல்லியாகத்தான் இருப்பாங்க. ஆனால் பார்த்தோம்னா 5-6 குழந்தைகள் பெற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு தினசரி கலவியில் ஈடுபட்டாலும் உடல் ஒத்துழைக்கக்கூடிய அளவுக்கு உடல் ஆரோக்கியமாக இருக்கிறாங்கனாலே நம்ம புரிஞ்சுக்கணும் அவங்க உடம்புல ஓஜஸ் மிக பெரிய அளவில் இருக்கிறதுன்னு அர்த்தம். இன்றைக்கு நிறைய மருந்து மாத்திரைகளை சாப்பிடுகின்ற ஒரு வழக்கத்தை நாம் வைத்து கொண்டிருந்தாலுமே கூட நம்முடைய குறிக்கோள் இன்றைக்கு ஓஜஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு தாதுவை பலப்படுத்தக்கூடிய அளவுக்கு நம்முடைய சிகிச்சை முறைகளும் வாழ்வியல் முறைகளும் இருக்குமேயானால் இன்றைக்கு நோயற்ற வாழ்க்கை மட்டுமல்ல, நீண்ட ஆரோக்கியமான வாழ்க்கை சாத்தியமான ஒரு விஷயம்தான். இன்றைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆராய்ச்சி நிறுவனங்கள்லாம் இந்த ஓஜஸை உடல்ல அதிகப்படுத்துவதற்கான வழிமுறைகள் என்னங்கிறதான் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். ஓஜஸ் உடம்புல இருந்து குறையுது அப்படின்னா நம்ம உடம்புல ஏற்படுகின்ற மாற்றங்கள் என்ன? முதலாவது மாற்றம் என்னன்னா மிக குறைந்த நோய் எதிர்ப்பு சக்தி. வாரத்துக்கு ஒரு முறை இருமல், சளி, காய்ச்சல், தலைவலி, இது ஏதாவது நமக்கு வந்து கொண்டே இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். இது முதலாவது அறிகுறி. இரண்டாவது அறிகுறி, தோலுடைய பொலிவிழந்து போய் தோல் நோய்களோடு அவதிப்படுகின்ற சூழல் இருக்கிறத பார்க்க முடியும். மூன்றாவது, இளம் வயதில் ஏற்படுகின்ற தலைமுடி கொட்டக்கூடிய பிரச்சனையும் இள நரைகளும் கூட இன்றைக்கு ஓஜஸ் குறைந்து போயிருக்கிறது நமக்கு சொல்லக்கூடிய அறிகுறிகள் தான். செரிமான மண்டலம் மிகப்பெரிய அளவில் அதோடைய செயல்பாடு குறைந்து போகும்போது உண்ண முடியவில்லை, உண்ணுகின்ற உணவு செரிக்க முடிவதில்லை வரக்கூடியது ஓஜஸுடைய மிகப்பெரிய அறிகுறியாக இருக்கிறது பார்க்க முடியும். ஓஜஸ் குறைந்து போயிருக்கிறது நமக்கு சொல்லக்கூடிய முதல் அறிகுறியாக இருக்கிறத பார்க்கிறோம். தோள்களில் ஏற்படுவது போலவே எலும்புகளில் ஏற்படுகின்ற பலவீனம், எலும்பு மஜ்ஜையில் ஏற்படுகின்ற பலவீனம், இரத்த சோகை சார்ந்த நோய்கள், உடல் திடீரென்று எடை குறைந்து போவது, கொழுப்பு அமிலங்கள் சார்ந்த வேறுபாடுகள் உடலில் அதிகரிப்பது, ஏன் ஆயுள் குறைந்து போவது கூட ஓஜஸ் நம்ம உடம்பில் குறைந்து கொண்டே வருகிறதுன்னு சொல்லக்கூடிய அறிகுறி தான். சர்க்கரை நோயுடைய கடைசி நிலைமை நம்ம சொல்லக்கூடிய மஜ்ஜா மேகம்னு சொல்லுவோம். அதாவது உடல்ல இருக்கக்கூடிய எலும்பு மஜ்ஜை போலவே சிறுநீர் ரொம்ப திக்கா சளி போல உடலை விட்டு வெளியேறுவதை நாம் பார்க்க முடியும். இதற்கு மஜ்ஜா மேகம்னு பேர். இந்த மஜ்ஜா மேகத்திற்கு மிக முக்கியமான காரணம் இந்த ஓஜஸ் உடலிலிருந்து முற்றிலுமாக குறைந்து போவதும் உயிரிழப்பு ஏற்பட போகிறதுன்னு நமக்கு சொல்லக்கூடிய அறிகுறியும் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இது சார்ந்த சிரமங்களை நாம் மாற்ற வேண்டும், குணப்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படின்னு வரும்போது ஓஜஸ் மற்றும் காயகல்பமாக நாம் சாப்பிடக்கூடிய சில மருந்துகளை எடுத்துக்கொள்ளும் போது உடலில் இருக்கக்கூடிய செரிமான மண்டலத்தில் ஆரம்பித்து இனப்பெருக்க மண்டலம் வரை இருக்கக்கூடிய எல்லா திசுக்களையும் பலப்படுத்தி கடைசியாக உருவாகக்கூடிய ஓஜஸ் பலமாகும் போது நிறைய நோய்கள் மட்டுமல்ல, இன்றைக்கு நோயற்ற வாழ்க்கைக்கு உதவுகின்ற ஒரு மிகப்பெரிய அருமருந்தாக இவை இருக்கிறத பார்க்க முடியும். அந்த வகையில இன்றைக்கு இயற்கையாக உணவை கொண்டு ஓஜஸை நாம் எவ்வாறு பலப்படுத்த முடியும்னு வரும்போது அதற்கு முதல் இடத்தில் நமக்கு உதவி செய்கின்ற அருமருந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா அமுக்குரா கிழங்கு தான். இன்றைக்கு அமுக்குரா கிழங்குடைய பயன்களை பற்றி நிறைய இந்த 8-9 எபிசோட்ஸாக நான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கேன். இன்றைக்கு ஆரோக்கியமான வாழ்க்கை வேணும்னா பெரிய அளவில் நம்ம மெனக்கெட வேண்டியதே இல்லை. வெறும் அமுக்குரா சூரணத்தை எடுத்து காலை ஒரு வேளை, மாலை ஒரு வேளை வெந்நீர் அல்லது பாலில் கலந்து 2-5 கிராம் வரை கலந்து வெறும் வயிற்றில் சாப்பிடுகின்ற ஒரே ஒரு முயற்சியை மட்டும் எடுத்து பாருங்களேன். மிகப்பெரிய அளவில் நம்முடைய ஆரோக்கியம் மேம்படுவது மட்டுமல்ல, நம்முடைய அந்த திசுக்களுடைய வளர்ச்சி, செரிமான மண்டலத்தில் ஏற்படுகின்ற ரசதாதுவில் ஏற்படுகின்ற தாது நஷ்டத்தில் ஆரம்பித்து இரத்தத்தில் இருக்கக்கூடிய நோய்கள், தசைகளில் இருக்கக்கூடிய நோய்கள், எலும்பு மண்டலத்தில் இருக்கக்கூடிய நோய்கள், கொழுப்பு மண்டலத்தில் இருக்கக்கூடிய நோய்கள், மஜ்ஜை மண்டலத்தில் இருக்கக்கூடிய நோய்கள், இனப்பெருக்க மண்டலத்தில் இருக்கக்கூடிய நோய்கள் வரை, ஓஜஸில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் வரை மிகப்பெரிய அளவில் மாற்றமடைய செய்து நம்முடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்துகின்ற மிக அழகான அருமருந்துகளில் ஒன்றாக இந்த அமுக்குரா கிழங்கு இருக்கிறத நிச்சயமாக நம்ம பார்க்க முடியும். அமுக்குரா கிழங்கை ஒரு உற்சாகபானமாக காலை ஒரு வேளை மாலை ஒரு வேளை எடுத்துக்கொண்டாலே இந்த ஓஜஸுடைய விருத்தி உடல் அதிகமாகிறதையும், காயகல்பம்னு சொல்லுகின்ற வகை, உடல் தேர்ச்சின்னு சொல்லுகின்ற வகை, ஒரு உடல்ல ஏற்கனவே ஏற்பட்ட நோயினால் ஏற்பட்டிருக்கக்கூடிய பலவீனங்கள் கூட படிப்படியாக மாற்றமடைவதையும் நாம் பார்க்க முடியும். தண்ணீர் விட்டான் கிழங்குடைய நல்ல பயன்களை பற்றி பார்த்திருக்கேன். எப்படி அமுக்குரா கிழங்கு சூடு குணத்தோடு இருக்கிறதோ அதே போல குளிர்ச்சி குணத்தோடு மிகப்பெரிய அளவில் ஓஜஸை வளர்க்கக்கூடிய சுலபமான உணவாக பயன்படுத்தக்கூடிய ஒரு அருமருந்து தான் தண்ணீர் விட்டான் கிழங்கு. எந்த அளவுக்கு தண்ணீர் விட்டான் கிழங்கை நாம் மருந்தாக அல்ல உணவாக பயன்படுத்துகிறோமோ, எப்படி அமுக்குரா கிழங்கை வெந்நீர் பாலோடு சாப்பிடுகிறோமோ அதே போல தண்ணீர் விட்டான் கிழங்கையும் வெந்நீர் பாலில் நம்ம சாப்பிடும்போது நம்முடைய ஆரோக்கியம் மேம்படுவதை நிச்சயமாக நாம் பார்க்க முடியும். சீந்தில் கொடி அமிர்தவல்லியின் பெயர் இருக்கக்கூடியது. இன்றைக்கு அமிர்தம் அப்படின்ற வார்த்தைக்கான அர்த்தம் ஏதோ சிறப்பாக கிடைக்கக்கூடிய மருந்து அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். சீந்தில் கொடியிலிருந்து எடுக்கக்கூடிய சாரை தான் தேவர்கள் சாப்பிட்டு பல ஆயிரம் வருடங்கள் உயிரோடு இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு மிகச் சிறப்பாக நம்முடைய வாழ்வில் நமக்கு உதவி செய்கின்ற அருமருந்து தான் சீந்தில் கொடி. எப்படி அமுக்கரா கிழங்கு மிகச்சிறந்த அளவுக்கு வாதத்தை குறைக்கக்கூடிய மருந்தாக இருக்கிறதோ, எப்படி தண்ணீர் விட்டான் கிழங்கு மிகச்சிறந்த அளவில் வாதத்தையும் பித்தத்தையும் குறைக்கக்கூடிய ஒரு காயகல்ப உணவாக இருக்கிறதோ, அதே போல சீந்தில் கொடி இன்றைக்கு பித்தத்தை குறைத்து உடலை ஆரோக்கியப்படுத்துகின்ற மிகச்சிறந்த காயகல்ப மருந்தாக இருக்கிறத பார்க்கணும். இந்த காயகல்ப மருந்துகளை பொறுத்தவரையிலும் இன்றைக்கு நிறைய நம்மில் சந்தேகம் ஏற்படும். நிறைய காயகல்ப மருந்து பயன்படுத்துகிறோம், நிறைய காயகல்ப மருந்துகளை பற்றி இன்றைக்கு சித்தர்கள் சொல்லியிருக்காங்க, எது எனக்கு நல்லது அப்படின்னு வரும்போது இந்த எல்லா விதமான காயகல்ப மருந்துமே அனைவருக்குமே நல்லது. காயகல்ப மருந்துங்கிற அந்த வார்த்தைக்கான அர்த்தம் நோய் பார்க்காம, வயது பார்க்காம, உடலமைப்பு பார்க்காம எல்லாராலையும் எல்லா நேரங்களையும் பயன்படுத்தி ஆரோக்கியத்தை மீட்டெடுக்க உதவி செய்கின்ற மருந்துகள் தான் காயகல்ப மருந்துகள். அந்த வகையில் இன்றைக்கு சீந்தில் கொடி அதை சூரணமாக சாப்பிட்டாலும் சரி, சீந்தில் கொடியுடைய தீநீராக சாப்பிட்டாலும் சரி, பெரிய பலன் கொடுக்கும். இன்றைக்கு இந்த கிரீன் டீ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கான்செப்ட் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் பார்ப்போம். கிரீன் டீனா எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். கிரீன் டீனா பார்ப்பதற்கு பச்சையாக இருக்கணும். ஆனால் கிரீன் டீ பச்சையாக இருக்கா? கிடையாது. கிரீன் டீ வந்து ஒரு பழுப்பு நிறமாக இருக்கிறத பார்க்குறோம். கிரீன் டீனா கெமிக்கலாக ப்ராசஸ் பண்ணாத டீ அப்படின்னு நினைக்கிறோம். மிகப்பெரிய தவறு. கிரீன் டீ தான் இன்றைக்கு கெமிக்கல் ப்ராசஸ் செய்யக்கூடிய ஒரு டீன்னு சொல்லுவோம். இன்றைக்கெல்லாம் கிரீன் டீ மாதிரி விஷயங்களை சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த சீந்தில் கொடியிலிருந்து எடுக்கக்கூடிய சூரணத்தை மூலிகை தீநீராக நம்ம சாப்பிட்டு பாருங்களேன். குறிப்பாக சர்க்கரை நோயாளிகளும், இன்றைக்கு வயிறில் பித்தம் சார்ந்த நோய்களால் அவதிப்படுபவர்களும், தோல் நோய்களால் அவதிப்படுபவர்களும், வயிறு புண் ஆறாத புண்களால் உடல்ல இருக்கக்கூடிய சோர்வு நோய்களால் அவதிப்படுபவர்களும் சீந்தில் கொடியுடைய மூலிகை தீநீரை உணவாக குடிங்களேன். கிரீன் டீயை ஸ்டாப் பண்ணிட்டு அதே போல் சீந்தில் கொடியை போட்டு கஷாயம் போட்டுட்டு அதில் வந்து சில தொட்டு எலுமிச்சை சாறும் தேனும் மட்டும் கலந்து சாப்பிடுங்க. ஒரே மாதத்தில் உடம்புல ஒரு பொலிவு ஏற்படுவதையும், நோய்த்தன்மை குறைவதையும், பித்தத்தால் ஏற்படுகின்ற நோய்களுடைய சிரமங்கள் குறைவதையும் நீங்கள் பார்க்க முடியும். நெல்லிக்காயுடைய பயன்களை பற்றி நான் சொல்ல வேண்டியதே இல்லை. வருடம் முழுவதும் கிடைக்கக்கூடிய ஒரு கனியாக நெல்லிக்கனி மாறி இருக்கிறத பார்க்கணும். நெல்லிக்காயை தினசரி இன்னைக்கு எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா நெல்லிக்காய் எக்ஸ்ட்ராக்ட் வாங்கிட்டு அதை நம்ம வந்து சாறு கலந்து சாப்பிட்றோம். மிகப்பெரிய தவறு. இன்றைக்கு பச்சையாக பயன்படுத்தினால் மட்டுமே ஆரோக்கியத்தை நல்கக்கூடிய சில மூலிகைகள்ல நெல்லிக்காய் ஒன்று. நெல்லிக்காய் சாறு நம்ம தினசரி குடிக்கின்ற ஒரு வழக்கம் வைத்து கொண்டாலே இன்றைக்கு நோயற்ற வாழ்க்கைங்கிறது நிச்சயம் சாத்தியம்தான். நம்மெல்லாம் என்ன நினைக்கிறோம்னா இன்னைக்கு நெல்லிக்காய் அப்படின்னு வரும்போது இதுல இருக்க விட்டமின் சி நமக்கு உதவி செய்யுது அப்படின்னு நினைக்கிறோம். நெல்லிக்காயில் இருக்கக்கூடிய கெமிக்கல்ஸை இன்னும் வந்து மிகப்பெரிய அளவில் பிரித்து பார்க்க முடியாத அளவுக்கு காம்ப்ளெக்ஸ் கெமிக்கல்ஸ் நிறைய இருக்குன்னு இன்னைக்கு ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. எது ஈரல்ல வேலை செய்யுது, எது வந்து ரத்த குழாயில வேலை செய்யுதுன்னே சொல்ல முடியல. நுரையீரல் மண்டலத்தில் எப்படி நெல்லிக்காய் இவ்வளவு பெரிய மாற்றத்தை கொண்டு வருகிறதுன்னு தெரியல. ஆனா நெல்லிக்காய் நுரையீரல் மண்டலத்துக்கான மிகச்சிறந்த மருந்துன்னு சொல்லுறோம். வல்லாரையுடைய பயன்களை பற்றி நிறைய முறை நான் சொல்லியிருக்கேன். வல்லாரை போல இன்றைக்கு உடலுடைய ரச, இரத்த, மாமிச, கொழுப்பு, எலும்பு, எலும்பு மஜ்ஜை, இனப்பெருக்க மண்டல உறுப்புகள் மட்டுமல்ல, ஓஜஸையும் பலப்படுத்தக்கூடிய ஒரு அழகான சுலபமான ஒரு உணவு இருக்குமாங்கிறது சந்தேகம்தான். இன்றைக்கு வல்லாரையை மருந்தாக சாப்பிடலாம்ங்கிற ஒரு எண்ணம் தான் நம்மிடையே வருது தவிர, நம்ம யாருமே வல்லாரையை உணவாக சாப்பிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நம் மனதில் இல்லாமல் இருப்பது துரதிருஷ்டமான விஷயம்தான். வல்லாரையை உணவாக சாப்பிடுகின்ற ஒரு வழக்கத்தை கொண்டு வாங்க. இன்னைக்கு அதிர்ஷ்டவசமாக வல்லாரை கீரையாகவே இன்றைக்கு நமக்கு கிடைக்கிறத பார்க்குறோம். மூலிகை தோட்டம், மாடி தோட்டம்னு நிறைய கான்செப்ட் இன்னைக்கு டெவலப் ஆகிட்டு வரும்போது நம்ம வீட்டில் இடம் இருக்கும்னா சுலபமாக தொட்டிகளில் வல்லாரையை விதைத்து அந்த கட்டிங் சாப்ளிங்ஸை போட்டு விதைத்து அந்த வல்லாரையை வாரம் ஒரு முறையாவது ஒரு துவையலாக வீட்டில் இருக்கக்கூடிய குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்கள் சாப்பிடுங்க. படிக்கின்ற குழந்தைகள் வீட்டில் இருக்காங்க, வயதானவர்கள் வீட்டில் இருக்காங்கன்னா நிச்சயமாக வல்லாரை துவையலை ஒரு தேக்கரண்டியாவது உணவில் தினசரி சாப்பிட முடியுமான்னு பாருங்க. அவ்வளவு பெரிய மாற்றத்தை நீங்க பார்க்கலாம். படிப்பில் கவனக்குறைவு இருக்கக்கூடிய குழந்தைகள், படிப்பு மேல் அக்கறை இல்லாமல் இருக்கக்கூடிய குழந்தைகள் கூட வல்லாரை சாப்பிடும்போது ஆரோக்கியம் மாறிவிடுவதை பார்க்க முடியும். இன்றைக்கு ஓஜஸை நம்ம அதிகப்படுத்தணும்னு வரும்போது அதற்கு மிகப்பெரிய அளவில் உதவி செய்யக்கூடிய அருமருந்தாக வல்லாரை இருக்கிறத நிச்சயமாக நம்ம பார்க்க முடியும். துளசியுடைய பயன்களை பற்றி இன்றைக்கு நம்ம சொல்லணும்னா, சாதாரணமாக நமக்கு ஏற்படுகின்ற இருமல், சளி சார்ந்த சிரமங்களிலிருந்து இன்றைக்கு புற்றுநோய் வரை தடுக்கக்கூடிய சக்தி துளசிக்கு உண்டு. அதனாலதான் துளசியை மிகப்பெரிய காயகல்ப மருந்தாக சொல்லுறோம். ஒவ்வொரு வீடுகளிலையும் துளசியை வைத்து பூஜை செய்து தினமும் ஒரு துளசி இலையை பிரசாதமாக சாப்பிடச் சொல்வதற்கான தாத்பரியம் என்னதான் ஆன்மீக விஷயமாக இருந்தாலும் கூட ஆரோக்கியத்துல துளசியை போல வேகமாக உடலுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய ஒரு மூலிகை உணவு இருக்குமாங்கிறது சந்தேகம்தான். எப்படி கிரீன் டீ சாப்பிட்றோமோ, எப்படி சீந்தில் கொடி டீ சாப்பிடுங்கன்னு சொல்றனோ, அதே போல துளசியை தீநீராக சாப்பிடுவதை நாம் வழக்கமாக வைத்துக் கொள்ள வேண்டும். வீடுகளில் நாம் துளசி வைத்து வளர்க்கக்கூடிய ஒரு விஷயத்தை மட்டும் நம்மால் செய்ய முடியுமேயானால் மிகப்பெரிய அளவில் உடல் ஆரோக்கியம் அடையிறதை நிச்சயமாக நம்ம பார்க்க முடியும். மஞ்சளுடைய பயன்களை பற்றி நான் சொல்ல வேண்டியதே இல்லை. இன்றைக்கு மஞ்சளை போட சிறப்பாக உடலை ஆரோக்கியப்படுத்துகின்ற மருந்து இருக்குமா கேள்விக்குறி. உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த சமையலறைக்குள்ள நீங்க போனாலும் மஞ்சள் இருக்கிறத பார்க்க முடியும். மஞ்சள் இல்லாத சமையலறையே இன்றைக்கு உலகத்தில் இல்லை. இன்று மட்டுமல்ல, தொன்று தொட்டே கிடையாது. அந்த அளவுக்கு மஞ்சள் ஒரு மிகச்சிறப்பான மருந்தாக இருக்கிறதுனால காயகல்பத்திற்கு மட்டுமல்ல, உடல்ல இருக்கக்கூடிய அடிப்படை திசுக்கள்ல வரக்கூடிய டிஎன்ஏ ஸ்ட்ரக்சர்ல வரக்கூடிய சில வகையான மாற்றங்களை கூட தடுத்து நிறுத்தி ஆரோக்கியப்படுத்தக்கூடிய சக்தி மஞ்சளுக்கு உண்டு. அதனாலதான் மஞ்சளை மிகப்பெரிய அளவில் பயன்படுத்த வேண்டிய ஒரு முக்கியமான மருந்தாக, உணவாக நாம் பார்க்கிறோம். எங்கெல்லாம் மஞ்சள் உணவாக அதிகமாக பயன்படுத்தப்பட்டு வருகிறதோ அந்த சமூகங்கள்ல மிகப்பெரிய அளவு நோயை நாம் பார்க்க முடியாது. இன்றைக்கு நமக்கு கிடைக்கக்கூடிய மஞ்சள் பெரும்பாலும் கலப்படமாக்கப்பட்ட உணவாகவோ அல்லது தேவையற்ற கெமிக்கல் சேர்க்கப்பட்ட உணவாகவோ கிடைக்கிறதுனால தான் நமக்கு இன்றைக்கு சிரமங்கள் அதிகமாகிறது.
ஆனால் இன்றைக்கு இயற்கையாக மஞ்சள் கிழங்கை எடுத்து ப்ராசஸ் செஞ்சு அரைத்து மஞ்சளை பயன்படுத்துகின்ற அந்த குடும்பங்களில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் நோயற்று இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். அதிமதுரம் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் உடல்ல இருக்கக்கூடிய பித்தத்தை குறைக்கக்கூடிய அருமருந்து மட்டுமல்ல, இன்றைக்கு சூடு நோயினால் ஏற்படுகின்ற உடலுடைய தாக்கத்தை மாற்றி உடலை ஆரோக்கியப்படுத்துகின்ற மிகச்சிறந்த காயகல்ப மருந்துகள்ல அதிமதுரம் ஒன்று. ஈரல் புற்றுநோய்க்கு மிகச்சிறந்த மருந்து, நுரையீரல் நோய்க்கு மிகச்சிறந்த மருந்து, கோவிட்ல ஏற்படுகின்ற சில வகையான மூலக்கூறுகளை உடைத்து நம் உடலை ஆரோக்கியப்படுத்தக்கூடிய ஆரம்ப கட்ட ஒரு ஆராய்ச்சி முடிவு நமக்கு மிகப்பெரிய அளவு ஆரோக்கியமூட்டுவதாக இருக்கிறத பார்க்குறோம். கோவிட் நோய்க்கும் அதிமதுரம் மிகச்சிறந்த மருந்தாக இருக்கிறத பார்க்குறோம். ஸோ இன்றைக்கு அதிமதுரத்தை உணவாக பயன்படுத்துகின்ற ஒரு வழக்கம் இருந்த சமூகமாக இருந்த நாம் இல்லாத சமூகமாக மாறிவிட்டோம். எனக்கு தெரிந்த ஒரு 20 வருடத்திற்கு முன்பெல்லாம் வீடுகளில் அதிமதுரம் வச்சிருப்பாங்க. வறண்ட இருமல் எங்கள் குழந்தையா இருக்கும்போது எங்களுக்கெல்லாம் ஏற்படும் போது எங்களோட பாட்டியார் வந்து ஒரு சின்ன துண்டு அதிமதுரத்தை எடுத்து பல்லுல கடவாய்ப்பல்ல வைத்து கடித்து அந்த சாறை மட்டும் உறிஞ்ச சொல்லுவாங்க. ஒரு வார காலம் கொடுப்பாங்க. எவ்வளவு மோசமான இருமலா இருந்தாலும் அப்படியே படிப்படியாக குறைந்து மறைந்து போய் விடுவதை பார்க்க முடியும். அந்த அளவுக்கு அதிமதுரம் நோய் எதிர்ப்பு சக்திக்கான மருந்து. நல்லா ஞாபகம் வச்சுங்க, உடலுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகமாகணும்னா காயகல்பமாக நம்முடைய ஓஜஸ் அதிகமானால் மட்டும்தான் அது சாத்தியம், இல்லை என்றால் கிடையாது. இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். திரிபலாவுடைய பயன்களை பற்றி நான் சொல்ல வேண்டியதே இல்லை, நிறைய முறை இந்த நிகழ்ச்சியில சொல்லியிருக்கேன். திரிபலாவை போன்று உடலை ஆரோக்கியப்படுத்துகின்ற ஒரு அருமருந்தான காயகல்ப மருந்தே இல்லை. ஆனால் துரதிருஷ்டவசமாக திரிபலாவை ஒரு மலமிளக்கியாக மட்டும்தான் நம்ம பயன்படுத்துகிறோமே தவிர ஒரு மருந்தாக பயன்படுத்துவது கிடையாது. இன்றைக்கு ஊர்த்வ ஜத்ரு விகாரேஷு நிஷி பைஷஜ்யம் சொல்லுவாங்க. அதாவது இரவு தூங்கும் போது கழுத்துக்கு மேலே இருக்கக்கூடிய நோய்களை குணமாக்க வேண்டும் அப்படின்னு வரும்போது இன்றைக்கு மலச்சிக்கலுக்கு திரிபலா சாப்பிட்றோம். ஆனால் பாருங்க, உண்மையான மருத்துவம் என்ன தெரியுமா? கழுத்துக்கு மேலே இருக்கக்கூடிய கண், காது, மூக்கு, வாய், செவி இதில் இருக்கக்கூடிய நோய்களை குணமாக்க வேண்டும், மூளை சார்ந்த நோய்களை குணமாக்க வேண்டும் வரும்போது அதற்கு திரிபலா மிகச்சிறந்த மருந்து. அதே போல திரிபலா மது சர்பிப்யாம் நிஷி நேத்திர பலாயச்ச அப்படின்னு சொல்லுவாங்க. இரவு படுக்கும்போது திரிபலாவை நெய் மற்றும் தேனில் கலந்து குழைத்து சாப்பிடும்போது கண் நோய்களற்ற ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை கிடைக்கும் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு மிகப்பெரிய பலத்தை கொடுப்பது திரிபலா. காயகல்பமாக மட்டுமல்ல, இன்றைக்கு ஓஜஸை அதிகப்படுத்தி நம்மை ஆரோக்கியப்படுத்துகின்ற அருமருந்தாக திரிபலாவை நம்ம பார்க்கலாம். நெருஞ்சில் இன்றைக்கு உடல் கழிவுகள் வெளியேற, உடல்ல இருக்கக்கூடிய தேவையற்ற கழிவுகளை வெளியேற்றி உறுப்புகளுடைய செயல்பாடுகளை சீராக்கி உடல்ல செரிமானம் சார்ந்த விஷயங்களை தூண்டி உடலை ஆரோக்கியப்படுத்துகின்ற மிகப்பெரிய மருந்துகள்ல நெருஞ்சில் ஒரு அருமருந்தாக இருக்கிறத பார்க்கணும். நெருஞ்சிலை மிகச்சிறந்த காயகல்ப மருந்துகள் அப்படின்னு ஒரு 100 மருந்துகள் எடுத்தோம்னா முதல் 10 இடத்துல நெருஞ்சில் இருக்கிறத பார்க்க முடியும். ஓஜஸை அதிகப்படுத்த இந்த நெருஞ்சில் மிக முக்கியமான மருந்துன்னு சொல்லலாம். இப்போ நான் சொன்ன 10 மூலிகைகளை நீங்கள் கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா, அமுக்ராவில் ஆரம்பித்து தண்ணீர் விட்டான் கிழங்கு, சீந்தில் கொடியிலிருந்து, அதிமதுரத்திலிருந்து, திரிபலாவிலிருந்து, இது பெரும்பாலும் நம்ம எல்லாருமே இன்றைக்கு தெரிந்த பயன்படுத்தக்கூடிய மூலிகைகளாகத்தான் இருக்கு. இன்றைக்கு ஒரு ஏதாவது ஒரு ஆயுர்வேத சித்த மருத்துவ புத்தகத்தை எடுத்து ஏதேனும் ஒரு நோய்க்கான சிகிச்சைகள் அல்லது மூலிகைகள் அல்லது மருந்துகள் அப்படின்ற ஒரு சிறு ஒரு தேடலை நீங்கள் செஞ்சீங்கன்னா, நான் சொன்ன இந்த 10 மருந்துகள் இல்லாமல் உங்களுக்கு எந்த ப்ரிப்பரேஷனும் இல்லாமல் இருக்கிறத பார்க்க முடியும். எல்லா ப்ரிப்பரேஷன்லையும் இந்த 10ல் குறைஞ்சது 2ஓ 3ஓ இருக்கிறத பார்க்க முடியும். அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்முடைய சித்த மருத்துவ, ஆயுர்வேத மருத்துவ, தமிழ் மருத்துவ முறைகளில் உடலை குணப்படுத்தக்கூடிய வழிமுறைகள் வரும்போது வெறும் நோய்க்கான சிகிச்சை கொடுப்பது மட்டுமல்ல, உடல்ல இருக்கக்கூடிய ஓஜஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த மூலக்கூறுகளை அதிகரித்து உடல் உறுப்புகளுடைய செயல்பாடுகளை சீராக்கி ஆரோக்கியப்படுத்தி நம்முடைய வாழ்வியல் திறனை மாற்றக்கூடிய மிகப்பெரிய அருமருந்தாக அது இருக்கிறதுனால மிகப்பெரிய அளவில் இந்த ஓஜஸை காப்பாற்றக்கூடிய ஒரு முயற்சியை நாம் அனைவரும் செய்யணும். நோயற்ற வாழ்க்கை எனக்கு வேணும், சிறந்த தம்பதிகளாக நாங்கள் இருக்க வேண்டும், எங்களுடைய வாரிசுகள் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், வயதான பிறகு நான் நோயற்று இருக்க வேண்டும். இந்த மாதிரி ஆசை இல்லாத மனிதன் இந்த உலகத்துல யார் இருக்கா? ஓடி ஓடி இளம் வயதில் சம்பாதிக்கக்கூடிய நாம் ஓய்வு பெற்ற பிறகு ஆரோக்கியம் நமக்கு இருந்தால்தான் நமக்கு நல்லதுங்கிற ஒரு தேடலைத்தானே வச்சிருக்கோம். அந்த தேடலுக்கு நமக்கு மிகப்பெரிய அளவில் உதவி செய்கின்ற ஒரு அழகான அருமருந்து எதுன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இந்த 10 மூலிகைகளை நம்ம சொல்ல முடியும். ஓஜஸை நிலைநிறுத்தக்கூடிய, இழந்திருக்கக்கூடிய ஓஜஸை மீட்டெடுக்கக்கூடிய, மீட்டு எடுத்திருக்கக்கூடிய ஓஜஸை நிலைநிறுத்தி வைக்கக்கூடிய முயற்சி தான் இன்றைக்கு நம்மை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளக்கூடிய முயற்சியாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு புரிதல் நமக்கு தேவை. அந்த புரிதலுடைய அடிப்படையில் இந்த 10 மூலிகைகள் நான் சொன்னதுல ஏதேனும் ஒன்றையோ அல்லது இரண்டையோ அல்லது இந்த 10ஐயுமே தனித்தனியாக எடுத்து நன்றாக சுத்தம் செய்து சூரணம் செய்து சலித்து எடுக்கக்கூடிய அந்த சூரணத்தை சம அளவு எடுத்து கலந்த அந்த ஒரு கலவை இருக்கு இல்லையா, இந்த கலவையை நேரடியாக பாலிலோ அல்லது வெந்நீரிலோ அல்லது மூலிகை தீநீராகவோ சாப்பிடுகின்ற அந்த ஒரே ஒரு வழக்கத்தை வைத்துக் கொண்டாலே நம் உடல் ஆரோக்கியம் அடைகிறத பார்க்க முடியும். இன்னைக்கு நம்ம நிறைய உற்சாக பானங்களை வாங்குறோம். டிவியில ஒரு விளம்பரம் பார்க்குறோம், இதை சாப்பிட்டா குழந்தை உயரமா வளருவான், இதை சாப்பிட்டா அவங்க முட்டுகளுக்கு பலம் கிடைக்கும். உண்மையிலே கிடைக்குதா நமக்கு தெரியாது, ஆனால் கிடைக்கும்ன்ற நம்பிக்கையில் சாப்பிட்றோம். ஆனால் நான் சொல்லி இருக்கக்கூடிய 10 பொருட்களை ஒன்றாக சேர்த்து நீங்களே வீட்டில் அதை ஒரு உற்சாக பானமாக செய்யுங்க, அல்லது நம்ம மருத்துவமனையை தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு அனுப்பி கொடுப்பாங்க. இதை நீங்கள் கரெக்டாக ஒரு 3 மாத காலம், அதிகம் கூட தேவையில்லை, வெறும் ஒரு 100 நாட்கள் தொடர்ந்து பயன்படுத்துங்க. 100 நாட்களுக்கு பிறகு 100 நாட்களுக்கு முன்பு உங்கள் ஆரோக்கியம் எப்படி இருக்குன்னு ஒரு சின்ன அனாலிசிஸ், உங்கள் தோற்றம் எப்படி இருக்குது, தலைமுடி எப்படி இருக்குது, தோல் அழகு எப்படி இருக்குது, எல்லாம் கால்குலேட் பண்ணி பாருங்க. ஒரு பெரிய சேஞ்ச் இருக்கிறத நிச்சயமா நீங்க உணர முடியும். ஆரோக்கியத்திற்காக ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் செலவு செய்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் நாம் யாராக இருந்தாலும் ஓஜஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய உடலுடைய அடிப்படை திசுவை நிலைநிறுத்தினால் ஆரோக்கியப்படுத்தினால் மட்டும்தான் அது சாத்தியம்ங்கிற ஒரு உண்மையை புரிந்து இந்த மூலிகைகளை தனித்தனியாகவோ அல்லது ஒன்றாக சேர்த்தோ ஒரே உற்சாகபானமாக சாப்பிடுகின்ற ஒரே ஒரு வழக்கத்தை வைத்துக் கொள்ளுங்க.
நம்முடைய ஆரோக்கியம் மேம்பட்டு ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக நம்மால் வாழ முடியும். இந்த வீடியோவோட கமெண்ட் செக்ஷனில் உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்கள், கேள்விகள் எதாக இருந்தாலும் பகிர்ந்து கொள்ளுங்க. எனக்கு நேரம் கிடைக்கும்போது அதற்கான பதிலோ அல்லது அதற்கான வீடியோவோ நான் உங்களோட மீண்டும் பகிர்ந்து கொள்ள முயற்சி செய்கிறேன். அதே போல உணவை கொண்டு ஆரோக்கியமாக வாழ்வது எப்படின்ற இந்த வீடியோவை, உணவை கொண்டு நோயற்ற வாழ்க்கை, ஆரோக்கியமான வாழ்க்கை, இளமையான வாழ்க்கை, பொலிவான வாழ்க்கை வாழ வேண்டும் அப்படிங்கிற இந்த வீடியோவை உங்களுடைய நட்பு வட்டாரங்களுக்கும், உங்களுடைய நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகளுக்கும் உங்களுடைய சோஷியல் மீடியா ஹேண்டில்ஸ்லையும் ஷேர் பண்ண முடியுமான்னு பாருங்கள். மீண்டும் மற்றும் ஒரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய wellness guruji. நன்றி, வணக்கம்.